यहाँ तुम, वहाँ मैं लक्ष्मी।
இது இப்போதைக்கு முடியாது போல. இது அப்படியே ஓடிக்கிட்டு இருக்கட்டும். நான் ஒரு சின்ன வேலை முடிச்சுட்டு வந்துடுறேன்.
हाँ हाँ बोलो, आगे बोलो, सुन रहा हूँ लक्ष्मी। कह दो कि तुमने मुझसे प्यार करती हो, प्लीज लक्ष्मी बोलो लक्ष्मी। हाँ हाँ बोलो लक्ष्मी, लक्ष्मी, लक्ष्मी। जो तुम्हारी दिल की धड़कनें कह रही है कि तुम मुझसे बहुत प्यार करती हो, मैं भी तुमसे बहुत प्यार करता हूँ लक्ष्मी, बहुत प्यार करता हूँ। I love you Lakshmi.
எப்பயாச்சும் முடிஞ்சுதாடா? ஏன்னா ஒருத்தன் மலையில விழுந்தா இவ்வளோ நேரமா விழுந்துட்டு இருப்பாங்க. ஐயோ,
யாருங்க அந்த டைரக்டர்? அவன் அது கையில கிடைச்சா கொல்லுவேன். என்னடா நாங்களாம் நான் முட்டாளாடா? ரத்தம்லாம் கொதிக்குது.
இப்ப இவங்க வந்துட்டு சந்தோஷமா தீபாவளியை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க.
எல்லாரும் சரிங்க.
வில்ல என்ன பண்றான், வேணும்னே ராக்கெட்டை கொளுத்தி ஹீரோ வீட்டுல இருக்கிற வெக்க போற மேல தூக்கி போட்டுறான். அது ஒரு பக்கம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, இவன் பார்க்காம தீபாவளி செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரே என்னடா இது, இந்த யூடியூப் தமிழ் எல்லாம் ஒண்ணுமே இல்லாத விஷயத்த வட்டம் போட்டு கட்டம் போட்டு காமிப்பாங்களே, அந்த மாதிரி காமிக்கிறாங்க. அப்புறம் எப்படியோ ஹீரோ பார்த்துட்டான், அந்த நெருப்பு போயிட்டு அணைக்க போறான். அணைக்கிறதே ஒரு மாசம் ஆட்ட போறாங்க. என்னடா அது, எரியிற நெருப்புல வைக்க போறதுக்கு வைக்கல அள்ளி போட்டுட்டு இருக்கான். என்னங்க அவன் நெருப்பை அணைக்க சொன்னா கொளுத்தி போட்டுட்டு இருக்கான்.
பாடா படுத்துறாங்களே, சை.
யாரா கேன போல. இல்ல நெருப்பு அணைக்கணும்னா அதை வச்சு காலை வச்சு தட்டணும், இல்ல தண்ணி எடுத்து ஊத்தணும், இல்ல அணைக்கிறதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்ல.
மொத்தமா சேர்ந்து அன்னைக்கு சொல்றாரு.
ஆல்ரெடி இந்த வைக்கல் வந்து எரிஞ்சிட்டு இருக்கு, அது மேலேயே மறுபடியும் தூக்கி போட்டுட்டு இருக்கான்.
என்னடா எரியிற நெருப்பு மேல காத்து அடிச்சிட்டு இருக்கானுங்க.
டேய் மாப்பிள, ஒரு பாட்டில் விஷத்தை கூட வாங்கி கொடுத்துறியா? குடிச்சிட்டு உன் மடியிலேயே படுத்துடுறேன்.
அள்ளி போட்ட வைக்கிறது இன்னும் சரியா பத்தலன்னு சொல்லிட்டு விசிறி விட்டுட்டு இருக்காங்க. டேய் இல்ல அவன் இல்லடா, நீ தான்டா. அந்த நெருப்போட ஸ்டார்டிங்ல போயிட்டு ஒண்ணு கூட்டி அடிச்சிருந்தா கூட நின்னுக்குண்டா.
சும்மா பாத்துக்கிட்டு நிக்காம நாலு பேர் நாலு பக்கத்துல நின்னு ஒண்ணு காம அடிக்கடா. நெருப்புல ஒண்ணு கடிச்சா நெறி கட்டிக்கிறோம்னே. நான் நெஞ்சில நெறி கட்டுறத சொன்னா நீ நெறி கட்டுறத சொல்றியா?
அதுக்கப்புறம் ஏதோ ஒரு அறிவாளி புத்திசாலி ஒருத்தன் வந்துட்டு அங்கேயிருந்து இங்கே தண்ணி எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் ஊத்தி அணைக்கிறான்.
கொல்லாதே.
அடுத்து பாம்பு வச்சு ஒரு serial. இப்ப அந்த பாம்பு வந்துட்டு அவரோட துப்பட்டாக்குள்ள போயிடுச்சு.
प्यार के लिए गर्मी सहन कर लेंगे।
அந்த துப்பட்டாக்குள்ள பாம்பு போனது தெரியாம அதை அப்படியே முறுக்கி தோல்ல போட்டு கிளம்பிட்டாரு.
करवा चौथ के लिए तो मना नहीं कर सकते।
அந்த பாம்பு உள்ள இருக்குது.
அவ்வளவு பயம் இருக்கட்டும் நம்ம கிட்ட.
என்னடா இது ஏதோ வெயிட்டா இருக்கு, கழுத்தெல்லாம் வலிக்குது, சிரிப்பே ஏதாவது மேல உட்காந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காரு.
स्टोल अचानक से इतना भारी क्यों हो रहा है?
ஏதாவது ஒரு வெயிட்டா இருந்துச்சுன்னா, இல்ல பெயினா இருந்துச்சுன்னா, இல்ல ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருந்துச்சுன்னா அந்த துப்பட்டா தூக்கி போட்டுடலாம்ல, போட மாட்டாரு. அந்த பாம்பு என்ன பண்ணிடும், அவரோட கழுத்தை நெரிக்க ஆரம்பிச்சிடும். அது சுத்தி. ஏன்னா அந்த பாம்பு நெரிக்க ஆரம்பிச்சுன்னா அந்த துப்பட்டா தூக்கி போறதை விட்டுவிட்டு இப்படி இப்படி எடுத்து அப்படியே சுத்தி தூக்கி போறதை விட்டுவிட்டு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு முன்னாடி வீடியோல வந்துட்டு பாம்பு கார் ஓட்டி ஒருத்தவங்களை கொல்ல பார்த்துச்சு. இப்ப இந்த சீரியல்ல வந்துட்டு கழுத்தை வச்சு கொல்ல பாக்குது. ஏண்டா பாம்பே, பாம்புகிட்ட தான் பேசணும். உனக்கு விஷம்னு ஒண்ணு இருக்குல்ல, பாம்புனா ஒரு விஷம்னு ஒண்ணு இருக்குல்ல, நீ உன் விஷத்தை வச்சு கொத்தி கொல்ல மாட்டியா?
என்ன அதுகிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கியா?
நல்ல வேளை அந்த பாம்பு வந்துட்டு துப்பட்டாக்குள்ள பூந்துச்சு, பேண்டுக்குள்ள போய் பேண்டுக்குள்ள பூந்துச்சுன்னா என்ன கதை இருக்கும்?
நல்லா பாம்பு குட் ஸ்னேக்.
கரும்பு அது கொத்தியும் கொள்ளாது, அங்க போயிட்டு எதை நெரிச்சிட்டு இருக்குன்னே தெரியாது.
தலைய
அடுத்து ஒரு ரொமான்டிக் சீன்.
புடிச்சிட்டா புடிச்சிட்டா. கால் தவறி அந்த மருதாணி கையோட இடுப்பு பிடிச்சிட்டாரு.
மருதாணி.
இப்ப மருதாணி ஓட்டிட்டுனா அதை துடைக்கணும்ல. The next day. இப்ப ஹீரோக்கு கை செவந்துட்டு அடுத்து
புரியல.
வேற ஒண்ணும் இல்ல, நேற்று நைட்டு ஹீரோ வந்துட்டு மருதாணி கையோட கை வச்சார்ல, அது செவந்துட்டு அந்த மருதாணியோட அப்படியே தூங்கிட்டாங்களா.
எங்க?
அது அந்த லிப்ஸ்டிக் போட்ட இடத்த பார்த்தீங்கன்னா, லிப்ஸ்டிக் தான் அது. அந்த மருதாணி போட்ட இடத்த பார்த்தீங்கன்னா அந்த லிப்ஸ்டிக்கை இழுப்பி போட்ட மாதிரியே இருக்கும்.
என்னம்மா செவந்திருக்கு?
ஆனா இந்த மாதிரி சீனு நமக்கு பார்த்தா சிரிப்பு வருதுல, serial ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்டா.
கேட்கலன்னு தப்பா நினைச்சுக்காத. என்ன ரீசனுக்கு உள்ள பிடிக்குது?
பிடிச்சிருக்கு, அதான் ரீசன். அதுக்கு எதுக்கு ரீசன்?
அடுத்து உங்க ஃபேவரட் serial கார்த்திகை தீபம்.
எங்க வீட்டுல ஒருத்தவங்க காணாம போயிட்டாங்கப்பா, அவங்கள தேடிக்கிட்டு இருக்கோம். அவங்கள பத்தின நோட்டீஸ் என்கிட்ட இருக்கு, வரவங்க கிட்ட சொல்லிடுறியா?
தீபாவை காணும்னு சொல்லிட்டு காணவில்லை போஸ்ட் அடிக்காம இசை கச்சேரி ஒரு போஸ்ட் அடிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும்.
பாத்தீங்களா மாமா எங்க அம்மாவோட அறிவை?
அதுவே ஒரு கிறுக்குத்தனமான ஐடியா தான். சரி பண்றாங்கன்னு வச்சுப்போம். அதுல வந்து அந்த போஸ்டர் வந்து கான்டாக்ட் நம்பர் ஏதாவது கொடுக்கணும்ல.
இல்லங்க, பேரு, டோர் நம்பரு, அட்ரஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா நான் ஈஸியா கண்டுபிடிச்சு சொல்லுவேன்ல.
யாராவது ஒருத்தர் வந்து தீபாவை பார்த்துட்டாங்கன்னா கான்டாக்ட் பண்ணி சொல்றதுக்கு ஏதாவது ஒரு ஃபோன் நம்பர் இருக்கும்ல அந்த போஸ்டர்ல.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல. ஏடா பேரையும் சொல்ல மாட்டேங்கிற, அட்ரஸையும் சொல்ல மாட்டேங்கிற, எப்படி தெரியும் எனக்கு?
என்ன இது, தீபா மேடத்தை பத்தின நோட்டீஸா இருக்கு. இவங்க இங்க இருக்காங்க, ஆனா கச்சேரி பண்ண போறதா போட்டிருக்கு. நோட்டீஸ் போட்டது யாரா இருக்கும்?
சோ what is இது என்ன இது செல்வி?
இப்போ இதை பார்த்து இவங்க வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா கான்டாக்ட் பண்ணி சொல்றதுக்கு வந்துட்டு இங்கதான் தீபா இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு கான்டாக்ட் நம்பரே கிடையாது. அதை போடவே மாட்டாங்க.
அந்த சபாவுல கச்சேரி புக் பண்றப்போ கார்த்தி சார் அவரோட போன் நம்பர் கொடுத்திருப்பார்ல, அந்த சபாவுக்கு போய் விஷயத்தை சொல்லி போன் நம்பர் கேட்டா அவங்க கண்டிப்பா கொடுப்பாங்க.
இதுக்கப்புறம் இவங்க போயிட்டு அந்த மண்டபத்தை எந்த மண்டபம் புக் பண்ணிருக்கோ அங்க போயிட்டு அங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்து அங்கேருந்து அங்கேருந்து அவ்வளோ வேலையை பார்க்க வேண்டியதா இருக்கும்.
அப்படியே வெட்டணும் உன்னை.
துட்டு கொடுக்குறாங்க, அவன் நடிக்கிறான். டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதான் அவன் செய்வான்.
வெங்காயத்துல இருக்கிறான் டைரக்டர். எப்ப பார்த்தாலும் அதுக்காக இப்படி எடுத்துட்டு இருப்பான். முதல்ல அவனை வெட்டணும்.
என்ன ஒரு விஷயம்னா, முன்னாடி வீடியோல அந்த நெருப்பு அணைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு விஷயம் பண்ணிட்டு இருப்பார்ல, அதே போல தீபா வந்து கண்டுபிடிச்சு மறுபடியும் வரக்கூடாதுங்கிறதுக்காகவே இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு ஹீரோ.
கேப்பண்டா, அசிங்க அசிங்கமா கேப்பேன். ஆரம்பிச்சுட்டாங்களே ஆரம்பிச்சுட்டாங்களே.
மாமா எங்க?
பரவாயில்ல, ரொமான்ஸ் சீன் தான் சீரியல்லையும் வந்துட்டு இருக்கு, நல்ல விஷயம் தான்.
நான் என்கரேஜ் பண்றேமா?
ஆமாண்டா, அந்த ஒரிஜினல் பாட்டை விட இது வேற லெவலில் இருக்குடா.
ஐயோ கொஞ்சம் இருக்கா இருக்கா இருக்கா.
ஜட்ஜ் உன்னை கூப்பிட்டு கேட்பாங்க, அப்பா கூட போறியா தாத்தா கூட போறியான்னு. நீ அப்பா கூட தான் போவேன்னு சொல்லணும்.
இப்ப அந்த சின்ன பொண்ணு வந்துட்டு அப்பா கூட இருக்கிறதா இல்ல தாத்தா கூட இருக்கிறதாங்கிறத கோர்ட்ல வச்சு முடிவு பண்ண போறாங்க.
சொன்னத ஒழுங்கா சொல்லு.
நீ அப்பா கூட போக கூடாது, தாத்தா கூட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தன் வந்து மிரட்ட வரான்.
உள்ள போய் ஒழுங்கா சொல்லி கொடுத்தத மட்டும் சொல்ற.
கோர்ட்டுக்கு வெளியிலேயே துப்பாக்கி வச்சு மாட்டுறான்.
അത്രയ്ക്ക് ദേഷ്യം വന്നു.
சரி, அதை கூட விட்டுலாம் விடுங்க. அடுத்து என்ன பண்ணுவான்னா, கோர்ட்டுக்குள்ளேயும் துப்பாக்கி வச்சு மிரட்டிட்டு இருக்கான். எப்படா உன்னை வந்துட்டு கோர்ட்டுக்குள்ள வந்துட்டு துப்பாக்கியோட அலோவ் பண்ணாங்க?
ஐயோ நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
சரி, துப்பாக்கி கூட ஏதோ மறைச்சி எடுத்துட்டு வந்தா வச்சுப்போம். ஆனா எல்லாரும் இருக்கும்போது எப்படி அதை காட்டி மிரட்டிட்டு இருக்கான்?
நல்லா இருக்கா உங்களுக்கு? எது நல்லா இருக்கா?
ரொம்ப சுகமா இருக்கு. நீங்களும் பண்றீங்களா?
நேக்கு பத்திண்டு வருது.
இப்பதான் இந்த சீரியலோட சூப்பர் ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, அதை மிரட்டிட்டு இருந்தவனை புடிச்சிடுறாங்க. கோர்ட்டுக்குள்ளேயே போலீஸ் இருக்க துப்பாக்கி எப்படி சுட்டுறாங்க.
நான் எதுக்குமா மிரட்டணும்? வீரண்டு
கோர்ட் வாசல்ல இருந்து கோயில் வாசல் வரைக்கும் கொலை பண்ணிருக்கேன்.
முத்துப்பாண்டி கூட கோர்ட்டு வாசல்ல தான் கொலை பண்ணுவான். ஆனா எங்க மல்லி கோர்ட்டுக்குள்ளேயே பண்ணுவாங்க. இதெல்லாத்தையும் பார்த்துட்டு ஜட்ஜி வந்துட்டு ஒரு தீர்ப்பு ஒண்ணு கொடுப்பாங்க.
இந்த வழக்கின் தீர்ப்பை வரும் 23ஆம் தேதி அன்றைக்கு ஒத்து வைக்கலாம் என்று இருந்தேன். ஆனா அன்னைய தேதியில என் அக்கா வீட்டுல ஒரு ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால தீர்ப்பை இப்பவே சொல்லிடுறேன்.
நீ செஞ்சது ஒரு குற்றமா இந்த நீதிமன்றம் கருதவில்லை. அதே நேரம் துணிச்சலா போராடி குழந்தையை காப்பாற்றிய உனது செயலை இந்த நீதிமன்றம் பாராட்டுகிறது.
அவருக்கு கோல்டன் குளோப் அவார்டு வழங்க அரசுக்கு இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது.
எல்லா புகழும் இறைவனுக்கே.
தலை நிமிர்ந்து நடக்க மல்லி. ஓகே, அவ்வளவுதான் வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.